மார்ச் மாதம் என்றாலே ஏதோ ஒரு பயம், மார்ச் மாதம் என்றாலே ஏதோ ஒரு பதட்டம், மார்ச் மாதம் என்றாலே சொல்ல முடியாத வலி, தொண்டைக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்க முள் மாதிரி. அவ கண்களை மூடினா கூட கண்ணுல அந்த அருவருக்கத்தக்க காட்சி வந்து வந்து போகுது. ஒரு பெண் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சவால்களையும் இந்த புத்தகம் பேசுது அப்படின்னே சொல்லலாம். எழுத்தாளர் வாசகர்கள்கிட்ட எத்தனையோ கேள்விகளை தொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பெண்கள் பள்ளிக்கு போகிறாங்க, கல்லூரிக்கு போகிறாங்க, அனுதினமும் வேலைக்கு போகிறாங்க, பெரும்பாலும் பொது போக்குவரத்தை பயன்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கும் போதெல்லாம் அவங்களுடைய உடல்ல எத்தனை கை விரல்கள், கை ரேகைகள் பதிந்திருக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறத பேசுறாங்க. சரி, இது எல்லாவற்றிற்கும் என்ன ஒரு தீர்வு அப்படின்றதையும் எழுத்தாளர் இந்த புத்தகத்துல கடைசியாக சொல்லியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். தட்டு அப்படிங்கிற கட்டுரையில சரியான வழிகாட்டுதல்களும் சரியான சொல்லிக் கொடுத்தல்களும் இருந்தாலே இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும் அப்படிங்கிறத தட்டு அப்படிங்கிற கட்டுரையில மாணவர்களுக்கு ஒரு பள்ளி ஆசிரியையா பாலியல் கல்விய கற்றுக் கொடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம் இந்த எழுத்தாளர் லாவண்யா பெரியசாமி அவர்கள். மாணவர்களுக்கு இளம் வயதிலேயே, முக்கியமாக பருவ வயதில் இந்த பாலியல் கல்வியை சரியாக கற்றுக் கொடுத்தாலே, அந்த புரிதல்களை அவர்களுக்கு கொடுத்தாலே இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய நிறைய பாலியல் வன்கொடுமைகள் தடுக்கப்படும் அப்படிங்கிறத உறுதியாக இந்த புத்தகம் சொல்லுது அப்படின்னே சொல்லலாம். வாய்ப்பு இருந்தா இந்த புத்தகத்தை வாங்கி வாசியுங்க, கருத்துக்களை மக்கள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கோங்க அப்படின்னே சொல்லலாம்.